ராமராமா. புதன்கிழமை 4ஆம் தேதி விஸ்வாவசு வருஷம் தை மாசம் 21ஆம் தேதி திருத்தீய திதி பூர்வ பல்குனி என்கிற பூர நட்சத்திரம், அதிகண்ட யோகா, வணிஜ கரணம். ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை.
வாஸ்து சாஸ்திரத்தை ஆன்மீகம் ஏற்றுக்கொள்கிறதா?
வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னா வாஸ்து அப்படிங்கிற சப்தத்துக்கு என்ன அர்த்தம்? வீடுன்னு அர்த்தம். அந்த வீடு சம்பந்தமான இருக்கக்கூடியதான தேவதைக்கு, அதாவது கிருஹாபிமானினி தேவதா அப்படின்னு சொல்லும் சாஸ்திரம். அந்த தேவதைக்கும் வாஸ்து தேவதா அப்படின்னு பேரு. இப்ப நாம் வீடு கட்டும் முறையை சாஸ்திரமே சொல்லி கொடுக்கறது. எப்படி ஒரு வீடு அமைய வேண்டும், எந்த இடத்துல வீடு கட்டலாம், அதிலிருந்து ஆரம்பிச்சு எந்தெந்த பொருட்களை வைத்து கொண்டு எவ்வாறு வீடு அமைக்க வேண்டும் என்பதெல்லாம் உள்ளது சாஸ்திரங்களில். ஒவ்வொன்றுத்துக்கும் மந்திரம் முதற்கொண்டு இருக்கு. இவன் கல்லு மண்ணு ஜெல்லி எடுத்துன்னு வந்து சேர்க்கறதுல இருந்து ஆரம்பிச்சு இது எல்லாத்துக்கும் ஒரு மந்திரம் இருக்கு. தூண் இந்தந்த திசையில தூண் வைக்கணும், இந்த திசையில தான் சமையலறை இருக்க வேண்டும், இந்த திசையில் இந்த மூலையில் தான் பூஜை அறை இருக்க வேண்டும், இந்த இடத்துலதான் படுக்கை அறை இருக்க வேண்டும். இவ்வாறு பல நியமங்களை சாஸ்திரம் சொல்லி கொடுக்கறது. எதுக்கு இப்படி எல்லாம் சொல்றது அப்படின்னா, அப்படி எப்படி இருந்தா அந்தந்த இடத்துல நடக்க வேண்டியதான காரியங்கள் சரியான முறையில நடக்கும். அக்னி மூலையில ஒரு எது அமைக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கோ அதை அமைச்சிருந்தா அந்த தேவதையினுடைய பிரசாதம் அதற்கு கிடைக்கும். அதுக்கும் அந்த தேவதைக்கும் அந்த காரியத்துக்கும் சம்பந்தம் உண்டு. இந்த மாதிரி விஷயங்களை சொல்லக்கூடிய சாஸ்திரம் தான் வாஸ்து சாஸ்திரம். இது வாஸ்தவமானதுதான். வாஸ்து சாஸ்திரமானது வாஸ்தவமான சாஸ்திரம், அதாவது உண்மையான சாஸ்திரம் தான். இதை கட்டாயம் நாம் கடைபிடிக்க வேண்டியது. ஆனா இதுல ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் உள்ளது. வாஸ்து நிபுணர் அப்படின்னு பல பேர் இப்ப போர்டு போட்டுண்டு ரொம்ப விளம்பரம் பண்ணிண்டு அது ஒரு வியாபாரமாக நடக்கிறது இல்லையா? அதை எல்லா இடத்துலையும் நாம் ஏமாந்து விடக்கூடாது. சரியான முறையில இந்த வாஸ்து சாஸ்திரத்தை சரியான குருவனிடத்திலிருந்து கத்துண்டவா பார்த்து அவர்களுடைய ஒரு பாண்டித்யத்தை நாம் தெரிஞ்சுண்டு அதன் பிற்பாடு அவர்கள் சொல்படி கேட்டு நடந்தால், வீடு அமைத்தால் நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமானது இருக்கும். ராமராம்.